தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய வார்த்தைகளின் கட்டுப்பாட்டுக்குள்ளாய் வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. ஆளுகை செய்கிறீரே, நன்றி. பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. அன்பும் இரக்கமும் வல்லமையும் பாதுகாப்பும் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு நிலையாய் நிறைவாய் தங்கியிருக்க செய்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கி மகிழ்கிறீரே, நன்றி. ஆசீர்வாதத்தில் வல்லமையில் இரக்கத்தில் வேரூன்ற செய்கிறீரே, நன்றி. வாழுகிற தெய்வம், வாழ்வின் ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார், எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார், எங்கள் பாதைகளை தெளிவுபடுத்துகிறார் என்று எல்லா சூழ்நிலையிலும் அறிக்கையிடுகிறவர்களாய் எங்களை எங்கள் வாழ்வை மாற்றினீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பு வார்த்தைகள் எங்கள் வாழ்வாய் மாறுகிறதே, நன்றி. வெளிவேடமாய் அல்ல, உள்ளார்ந்த மனதோடு உள்ளார்ந்த விசுவாசத்தோடு நாங்கள் நோன்பு செய்கிறவர்களாய் எங்களுடைய ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொள்கிறவர்களாய் இருக்க கற்றுக் கொடுத்தீரே, நன்றி. இந்த இரவை ஆசிர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும். இரவு ஆசிர்வாதமாய் இருப்பதாக, இரவு வல்லமையாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் நன்மைத்தனங்களால் நிரப்புவீராக. இரவு எங்கள் வாழ்க்கையில் ஆற்றலின் இரவாய் மாறுவதாக. புனிதர்கள் மறைசாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.